முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வீட்டு வழியாக கடந்து வேற ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பெண்மணிக்கு தெரிய வருதுங்க. மனுவை எடுத்துக்கிட்டு அந்த வேலையில அவங்க ரோட்டோரமா நின்றுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் வாகனம் அந்த வழியா வந்துதா? அடுத்து என்ன நடந்தது?
பளிச்சுங்கிற மனுஷன் உள்ள நடுவில் உட்காந்து வராது வரண்ணா பளிச்சுன்னு நிறுத்திட்டாருண்ணா. ஏய் அம்மா, ஐயோ போஸ்ட் மச்சிக்கிறேன். அம்மாவோட போய் நின்று கிட்ட நின்று பார்த்துக்கலாமாடா.
அரசியல்வாதிங்க ஏதாவது ஒரு நல்லது செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் மீடியா முன்னாடி தான் அவங்க அதை செய்யணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த மீடியா தான் அந்த வீடியோ எடுத்து மக்கள் முன்னிலையில் காட்டுவாங்க. செய்யக்கூடிய நல்லதையும் ஓட்டாக மாற்றணும் அப்படின்னு தான் அரசியல்வாதிங்க நினைப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போங்க. ஆனால் இங்கே நம்ம ஸ்டாலின் அதை செய்யவே இல்லைங்க. ஒரு ஓரமாக ஒரு பெண்மணி ஒரு மனுவை வச்சுட்டு நின்றுட்டே இருந்திருக்காங்கங்க. ஸ்டாலின் வண்டி கரெக்டாக கிராஸ் ஆகி போகிறத பார்த்துட்டு அவங்க மனுவை கையை தூக்கி ஆட்டுறாங்க. அவ்வளோ பந்தோபஸ்தையும் நிறுத்திட்டு அதே இடத்துல நம்ம ஸ்டாலின் அவரோட வாகனத்தை நிறுத்துறாரு. அந்த பெண்மணி உடனே பக்கத்துல ஓடி போய் அவங்க ஒரு மனுவை கொடுக்குறாங்க. வழக்கமா எல்லா அரசியல்வாதி போலையும் தான் பிஏ கிட்ட அந்த மனுவை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் அதை பார்க்கறேன்னு இல்லாம
இல்லை மனு கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்களே. பரவாயில்ல, அவசரம் நம்ம எவ்வளோ செக்யூரிட்டி போகிற பையன் ஏதோ கொடுக்குறாங்க மனு. சைன் பண்ணி சைன் கேட்குறாங்கண்ணா. பரவாயில்லையா, அம்மா வெயிட்டடா கிட்ட. ஏன் பேசிட்டாங்கடா பேசிட்டாங்கடா. பரவாயில்லையா, போனாடி அவங்க கேட்டாங்கண்ணா. அவங்க நான் நிறுத்தல, அவரு ரோடு காலியாக இருந்துன்னு போயிட்டாரு.
அந்த இடத்துலயே பொறுமையா அந்த மனுவை பூராவையும் படிச்சுட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உடனே அந்த மனுவில் தன்னோட கையெழுத்தையும் போட்டிருக்காருங்க. இதுல இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் நடக்கும் போது சுத்தி முத்தி எந்த ஒரு மீடியாவும் கிடையாது. இந்த விஷயம் அப்புறம் எப்படி நம்ம மீடியாக்குள்ள வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா இருக்கிறாங்கள, அவங்களோட பசங்க மாடியிலேருந்து அவங்க அம்மா கிட்ட ஸ்டாலின் பேசுறான்னு பார்க்கறதுக்காக ஒரு வீடியோவை மேலேருந்து ஃபோன் மூலியமா எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த காட்சியை நீங்கள் தெளிவாக பார்க்கும் போது தெரியுங்க, அம்மா கூட நின்று நம்ம ஸ்டாலினையாவது பார்த்துருக்கலாம் அப்படின்னு அந்த பசங்க சொல்கிற விஷயம். இப்போதைக்கு இந்த வீடியோ தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த மனுவில் என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க. அடுத்த வீடியோவில் அந்த மனு என்னதான் மனு அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இப்போ ஸ்டாலின் புதிதாக நிறைய விஷயத்தை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. மக்கள் மத்தியில் நிறைய நல்ல பேரை பெற்றுட்டு தாங்க இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸ்டாலினை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வேற நல்ல சொல்ல சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. நன்றி, வணக்கம்.